அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நாளின் கேள்வி என்னவென்றால், நோன்பு நோற்றிருக்கின்ற நிலையிலே Toothpaste மற்றும் Brush பாவித்து பல் துலக்க முடியுமா என்பதாக இருக்கின்றது. இதற்கான சுருக்கமான பதில் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் சுத்தத்தின் மீது மிகவும் அதிகமாக அழுத்தம் கொடுத்திருக்கின்றார்கள். அன்னார் வாய் சுத்தத்தை மிகவும் அதிகமாக பேணியிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் என்றால், ஒவ்வொரு தொழுகைக்கும் முன்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக்கை கொண்டு பல் துலக்கி இருக்கின்றார்கள். அதே போன்று நோன்பு நோற்றிருக்கின்ற நிலையிலும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக்கை பாவித்து பல் துலக்கி இருக்கின்றார்கள். மிஸ்வாக் என்றால் அக்காலகட்டத்திலே மரக்குச்சியில் அமைக்கப்பட்ட பல் துலக்கக்கூடிய ஒரு உபகரணமாக இருந்தது. எனவே அந்த மரக்குச்சியிலே ஒரு வகை சுவையும் கலந்ததாக அது காணப்பட்டது. எனவே இன்றைய காலத்தில் நாம் பாவிக்கக்கூடிய இந்த பிரஷ், Toothpaste போன்றவை அதனுடைய ஒரு பிரதியீடாகவே இருக்கின்றது. எனவே ரமலானுடைய நோன்புகளை நோற்றிருக்கின்ற நிலையிலே பல் துலக்குவதில் எந்த தவறும் இல்லை. வாய் சுத்தத்தை பேண வேண்டும் என்பது இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. ஆகவே Toothpaste பாவித்து பல் துலக்கிக் கொள்ளலாம். ஆனால் தொண்டைக்குள் அது போகாமல் இருப்பதற்காக பார்த்து கொள்ள வேண்டும்.